Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜேசிபி இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜேசிபியில் 3D model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2004 மாடல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. 8 மாதத்துக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி மற்றும் டேக்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 4 மந்த் வந்து பெண்டிங்லங்க. பின் பூஸோடைய கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 40% கண்டிஷன் வந்து இருக்குங்க. டயர் வந்து 100% தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். இன்ஜின் மற்றும் கீர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் 100% வந்து நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வேலை வந்து பார்த்துருக்காங்க. பக்கெட் ஃப்ரண்ட் பக்கெட்டு பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. பேக் பக்கெட்டும் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. டீத் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் வந்து இருக்குங்க. இந்த ஜேசிபி 3D இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,80,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,80,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2004 மாடல் வண்டிங்க. வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜேசிபி இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய ஜேசிபி இயந்திரங்கள் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.